இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் வாழ்த்துக்கள். இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற நீங்கள் அனைவரும் நலமாக இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டுக்குள்ளே நம்புகிறேன். தொடர்ந்து உங்களுக்காக ஜெபித்து வருகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே 1 கொரிந்தியர் புஸ்தகம் 13ஆம் அதிகாரம் 8ஆம் வார்த்தையிலே ஒரு வசனம் இவ்விதமாய் சொல்கிறது. அந்த முதல் வாக்கியத்திலே அன்பு ஒரு காலம் ஒழியாது. அந்த அதிகாரத்தில் அப்படி 1ஆம் வசனத்திலிருந்தே நீங்கள் வாசிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப புரியும் உங்களுக்கு. அது நிறைய காரியம் இருக்குது, எல்லாவற்றையும் பேச நேரம் இல்லை. அப்போது அன்பு ஒரு காலம் ஒழியாது. இந்த அன்புங்கிற வார்த்தை நம்ம எல்லாருக்கும் தெரியும். இயேசு கிறிஸ்து கூட இந்த உலகத்தில் மனிதர்களாகிய நம்ம மேலே அன்பு வச்சனால தான் ஆண்டவராகிய கர்த்தர் இயேசு கிறிஸ்துவாக இந்த பூமியிலே மனித அவதாரம் எடுத்து வந்தார் என்பதையும் நாம் வேதத்தின் மூலமாக அறிஞ்சிருக்கிறோம். அப்போ அந்த அன்புங்கிறது ஒரு காலம் ஒழியாது அப்படின்னு சொல்லி வசனம் சொல்கிறது. ஒரு வார்த்தையில பார்க்கிறோம். அந்த வசனங்களை நீங்கள் தொடர்ந்து 1ஆம் வசனத்திலிருந்து தொடர்ந்து அப்படி வரிசையாக வாசிட்டு வந்தீங்கன்னா அன்புக்கு பொறாமை இல்லைன்னு பார்க்கிறோம். அது மாத்திரம் இல்லை, அன்பு இருமாப்பா இராதுன்னு சொல்லி பார்க்கிறோம். அன்பு தீங்கு நினையாது அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் சகிக்கும், சகலத்தையும் நம்பும். அதுக்கு பிறகுதான் கீழே வார்த்தை சொல்லுது, அன்பு ஒரு காலம் ஒழியாது. இது போக எக்ஸட்ரா எக்ஸட்ரா நிறைய இருக்குது. அதில் நிறைய இருக்குது, எல்லாவற்றையும் சொல்ல நேரம் இல்லை. நீங்கள் வீட்டில் போய் வாசித்து பாருங்கள் அருமையானவர்களே. அப்போ இந்த அன்பு என்பது, அதாவது உண்மையான அன்பை நான் சொல்கிறேன், உண்மையான அன்பை சொல்கிறேன். எப்படி தெய்வம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மனிதன் மேலே உண்மையான அன்பு வச்சு தன்னையே அர்ப்பணித்து இந்த பூமியில 2024 வருஷத்துக்கு முன்னால கடந்து வந்து தன்னை அர்ப்பணித்தாரோ அப்படிப்பட்ட அன்பை நான் சொல்லுகிறேன். இந்த உலக பிரகாரமான அன்பை சொல்லலை. அருமையானவர்களே, இன்றைக்கு அநேக வாலிப தம்பிமார் தங்கச்சிமார் கூட இப்போ நம்ம எல்லாரும் சொல்கிற மாதிரி நம்ம அதை லவ்னு சொல்லுவோம். என்ன லவ், LOVE. இப்போ அதை கூட மக்களும் தவறாக தான் புரியுறாங்க. அதுக்கு அதான் அர்த்தம். ஆனால் இன்னைக்கு இன்றைய வாலிபர்கள், வாலிப தங்கச்சிமார் ஒருவேளை இச்சையில விழுந்துட்டு அதுக்கு பேர் லவ்ன்றாங்க. புரியுதுங்களா உங்களுக்கு? நான் அப்படிப்பட்ட அன்பை நான் சொல்ல வரலை. அருமையானவர்களே, வேதம் சொல்கிறது அன்பு ஒரு காலம் ஒழியாது, அன்பு சகலத்தின் தாங்கும், சகலத்தையும் நம்பும். அதுக்கு அன்புக்கு பொறாம கிடையாது, அது இருமாப்பாவும் இருக்காது, அது தீங்கு நினைக்காது என்பதெல்லாம் நாம் வேதத்தில் தெளிவாக பார்க்க முடியும். அருமையானவர்களே, இந்த உலக பிரகாரமான அன்பை நான் சொல்லவே இல்லை. ஒரு எத்தனையோ நாங்கள் நேசிக்கிறோம், நாங்கள் அன்பு பாராட்டுகிறோம் அப்படின்னு சொல்லி எத்தனையோ சகோதர சகோதரிகள் சொன்னால் கூட திருமணத்திற்கு முன்பதாகவே அந்த அன்பெல்லாம் குறைந்து போவதை நாம் பார்க்கிறோம். சிலர் திருமணம் முடித்த பிறகு அந்த அன்பெல்லாம் குறைந்து போவதை பார்க்கின்றோம். சிலர் வயதான பிறகு தன்னுடைய வயதான காலங்களிலே ஒருவருக்கொருவர் அன்பு பாராட்டாதபடி அவர்கள் வித்தியாசப்பட்டு குணநலன்களை மாற்றப்பட்டு அவர்கள் வாழுகிறதை நாம் பார்க்கின்றோம். நாம் அப்படிப்பட்ட நான் அன்பை நான் சொல்லலை. அருமையான தேவனுடைய மக்களே, உண்மையான அன்பை சொல்லுகிறேன். தேவன் எப்படி மனிதனை நேசித்து மனிதன் மேல அன்பு வைத்து எப்படி இந்த பூமிக்கு கடந்து வந்து மனிதனோட மனிதனாக வாழ்ந்து தன்னையே அர்ப்பணித்தாரோ அந்த அன்பை நான் சொல்லுகிறேன். ஆம் அருமையானவர்களே, அப்படிப்பட்ட ஒரு அன்பு உங்களுக்குள்ள இருக்கிறதா? உங்க குடும்பத்தில் இருக்கிறதா? உங்க தனிப்பட்ட வாழ்க்கையில் இருக்கிறதா? இதெல்லாம் நீங்க சற்று யோசித்து பார்க்கணும், சிந்தித்து பார்க்கணும். அப்போ வேதத்தின்படி அது உண்மையான அன்பா இருந்தா வேதம் சொல்லுகிறபடி அந்த 1 கொரிந்தியர் 13:8 சொல்றபடி அன்பு ஒரு காலம் ஒழியாது. God bless you.